சென்னை மாநகராட்சியில மிக மிக கொடுமையானது. எப்படியெல்லாம் மக்களுடைய வரிப்பணத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மாநகராட்சியில் இருக்கின்ற அந்த கட்சியை சேர்ந்த பொறுப்பாளர் கொள்ளையடிக்கிறார் என்பதை எண்ணி பாருங்க. இந்த டாய்லெட் சுத்தம் பண்றாங்க, கழிப்பறையை சுத்தம் செய்யறாங்க. அதுல ஒரு டாய்லெட் சுத்தம் செய்வதற்கு ஒரு நாளைக்கு 800 ரூபாய். கக்கூஸ் கழுவுவது கூட ஊழல் செய்த ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். கேடு கெட்ட அரசாங்கம். கேவலமா இல்ல? கக்குசுல போய் ஊழல் செய்கிற அரசாங்கம் தொடர வேண்டுமா? ஒரு டாய்லெட் சுத்தம் செய்வதற்கு 800 ரூபாய், 1000 கோடி ஊழல். சென்னை மாநகராட்சியில 1000 கோடி இந்த டாய்லெட் சுத்தம் செய்வதிலே விடப்பட்ட டெண்டர்ல 1000 கோடி. இது பத்திரிகையில வந்திருக்குது. நாம சொன்னா கூட ஒத்துக்க மாட்டாங்க. ஒரு ஆங்கில பத்திரிகையில டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஆங்கில நாளேடுல போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு இந்த ஆட்சியை அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க.